நீங்கள் கொடுக்குற காணிக்கை பற்றி நீங்கள் ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுன்ற நோக்கத்தோட இந்த பகுதியை தேவன் கொடுக்கவில்லை. எந்த நோக்கத்தோட கொடுத்தாரு? உங்களை இன்ஸ்பயர் பண்ணும்படி கொடுத்தாரு. இன்ஸ்பயர்ன்ற வார்த்தைக்கு தமிழில் என்ன சொல்றது? ஊக்கம் அளிக்கும்படி கொடுத்தார். ஆனால் இன்ஸ்பயர்ன்றது தெரியும்ல, இன்ஸ்பயரிங் மூவிஸ், இன்ஸ்பயரிங் ஸ்டோரிஸ்ன்னு சொல்லுவாங்க, கேட்டிருக்கீங்களா? என்ன அர்த்தம்? இன்ஸ்பயரிங் திரைப்படங்கள், இன்ஸ்பிரேஷனல் திரைப்படங்கள், இன்ஸ்பிரேஷனல் கதைகள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? வாசித்திருக்கீங்களா? இல்லை படம்லாம் பார்க்க மாட்டேன். சரி, வாசித்திருக்கீங்களா? இல்லை, நான் நியூஸ் மட்டும்தான் வாசிப்பேன். அதனால தான் இப்படி இருக்கீங்களோ? நியூஸை பார்த்தா எங்கே இன்ஸ்பயர் ஆக போகிறீங்க? வேறு விதமான நியூஸாக இருக்கணும். இன்ஸ்பயரிங்னா ஒருத்தர் வந்து பல கஷ்டங்கள் மத்தியில் பிரயாசப்பட்டு அவங்க செஞ்சது வாய்த்து பெரிய லெவலில் அப்படியே சக்ஸஸ் ஆகி அப்படி ஒரு சூப்பராக முடியுது. அதுதான் இன்ஸ்பயரிங். இந்த மாதிரி எத்தனையோ திரைப்படங்கள் எடுக்கிறார்கள், எத்தனையோ கதைகள் எழுதுகிறார்கள். சில நேரம் ட்ரூ ஸ்டோரிஸ், உண்மையாக நடந்த இதெல்லாம் நீங்கள் அந்த இன்ஸ்பிரேஷனல் மூவிஸாக இருக்கட்டும், ஸ்டோரிஸாக இருக்கட்டும், ட்ரூ ஸ்டோரிஸாக இருக்கட்டும், அதை நீங்கள் பார்க்குறப்போ அந்த திரைப்படமோ கதையோ ஒரு தடவை கூட அதில் என்னன்னு சொல்ல மாட்டாங்க, நீனும் இப்படி செய்யின்னு சொல்லவே பார்த்துருக்கீங்களா? இவங்க இப்படி செஞ்சாங்க, ஃபுல்லாக அவங்கள பற்றி தான் இருக்கும். அவங்க இப்படி கஷ்டப்பட்டாங்க, ஆனாலும் இப்படி செஞ்சாங்க, அப்படியே மேலே வந்தாங்க, அப்படியே இப்படி போய் முடிஞ்சாங்க. ஒரு தடவை கூட அதில் நீனும் போய் இப்படி செய்யின்னு சொல்லவே மாட்டாங்க. ஆனால் அந்த திரைப்படம் முடிஞ்ச பிறகு, அந்த கதை முடிஞ்ச பிறகு உங்களுக்கு வரும் பாருங்க ஒரு உற்சாகம், செய்கிறேன் பாருங்க. அதுதான் அதனுடைய எஃபெக்ட். இன்ஸ்பிரேஷனல் ஒரு ரைட்டிங்கோ, ஒரு ஷோ, ஒரு டிவியோ, இது ஒரு மூவியோ, அதனுடைய எஃபெக்ட் அது. வெண்ணே அப்படி திட்டம் போட்டு அப்படி எடுக்கிறாங்க பாருங்க. அவங்களுக்கு தெரியும் இது வந்து ஜனங்கள் மேலே அப்படிப்பட்ட ஒரு எஃபெக்டை உண்டு பண்ணும். அப்படிதான் இயேசுவும் இதை சொல்கிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களை கில்ட்டி ஆக்கும்படி சொல்ல, உங்களை இன்ஸ்பயர் பண்ணும். இங்க பாரு, என்னத்தையோ பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த யூத ஜனங்களை பார்த்து சொல்றாரு, வேதபாரனை பார்த்து வாயை பொளந்துட்டு இருக்கேன், உடுப்பாத, இங்க பாருன்ற. எதை பார்த்து வாயை பொளக்கணுமோ அதை பார்த்து வாயை பொளக்கணும். ஆனால் அதை பார்க்கவே மாட்டீங்க நீங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஐஸ்வர்யவான்கள் அதிகமாக கொடுக்கறத பார்க்குறீங்க. கண்ணெல்லாம் அங்கே தான் இருக்கு. ஏன்னா அதுக்கு வேற நோக்கம் இருக்கு. யார்கிட்ட அதிகமாக இருக்கு, அவங்கள எப்படி கையில் போட்டு வச்சுக்கலாம் இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது, எவ்வளோ பெரிய ஒரு செயல் இங்கே செய்யப்படுது. இந்த அம்மாவை பார்க்காம விட்றீங்களே, பாருங்கப்பா, கண்ணு திறக்கப்படட்டும், பார்க்குற விதம், சிந்திக்கிற விதம் எல்லாமே மாறணும் அப்படின்றார். இவங்களை பார்த்தா நீங்கள் இன்ஸ்பயர் ஆவீங்க, இன்ஸ்பயர் ஆவீங்க. எப்படி, எந்த விதத்தில் inspire? Be inspired by her. In what way? எந்த விதத்தில் இன்ஸ்பயர் ஆகணும்? Be inspired by her true inner devotion. அவங்களுடைய உண்மையான உள்ளான பக்தினால நீங்கள் இன்ஸ்பயர் ஆகணும்.
இந்த அம்மாட்ட வெளிப்புறமான செயல் மட்டும் இல்லைங்க, உண்மையான உள்ளான பக்தி, உண்மையான, எல்லாம் சொல்லுங்க, உண்மையான உள்ளான பக்தி. பக்தி வந்து வெறும் வெளியே தான் இருந்ததுன்னா அது உண்மையான பக்தியே கிடையாது. அதுதான் பரிசேயர்களுடைய பிரச்சனை, வேதபாரர்களுடைய பிரச்சனை. வெளியே பார்த்தா பெரிய பக்திமான் மாதிரி தர்றாங்க. ஆனால் இயேசு சொல்றார் மத்தேயு 23 உள்ள ஒரே பேராசையும் பொருளாசையும் இச்சையும் எல்லாமே இருக்குதுன்றாரு. இந்த அம்மாட்ட வெளியே செயல் மட்டும் இல்லை, உள்ள வந்து உண்மையான உள்ளான பக்தி காணப்படுகிறது. பாருங்க, வெறும் அவங்க செஞ்ச செயலை மட்டும் முதல்ல பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவங்க கொடுத்த காணிக்கை அமேசிங், ஆனால் வெறும் அதை பார்க்கக்கூடாது. ஏன்னா அப்படி மட்டும் பார்த்துட்டா நாமும் வெளிப்புறமாக பார்க்குற மாதிரி ஆயிடுவோம். அது எப்படி அவங்க கொடுத்தாங்கன்னா உள்ள ஒரு பெரிய ஒரு உண்மையான ஒரு பக்தி இருக்குது. உள்ள அவங்களுக்கு இருந்த ஆட்டிடியூட், மனப்பான்மை, உள்ள அவங்களுக்கு இருந்த அந்த ஹார்ட் டிவோஷன், அவங்களுடைய இருதயம், உள்ள அவங்களுக்கு இருந்த அந்த நோக்கங்கள், மோட்டிவ்ஸ், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது பாருங்க அவங்களுக்கு. பாருங்க, கடவுள்கிட்ட எப்போவுமே நம்முடைய ஆக்ஷன் மட்டும் முக்கியம் கிடையாது, நம்முடைய ஆட்டிடியூடும் முக்கியம். கரெக்டாக? அப்போது பொதுவாக உலகத்தில் ஆக்ஷன் தான், ஆக்ஷன் தாங்க, ஆக்ஷன் தான், ஆக்ஷன் தான் அப்படின்வாங்க. அதுதான் முக்கியம் இல்லையா? செய்யணும், செயல் செயல் செயல். கடவுள் எப்படின்னா செயல் பத்தாதுன்றார். எவ்வளோ பெரிய செயல் செஞ்சாலும் இருதயம் சரியா இல்லைன்னா, இருதயத்தில் சரியான ஒரு ஆட்டிடியூட் இல்லைன்னா, அந்த செயலுக்கு பின்னால் ஒரு நல்ல ஒரு உள்நோக்கம் இல்லைன்னா அதை தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து இந்த 1 கொரிந்தியர் 13:3. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. ரெண்டு செயலை சொல்றார் பவுல், கவனிங்க. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும், அது எவ்வளோ பெரிய செயல் தெரியுமா? இந்த அம்மா செஞ்ச மாதிரி எனக்கு இருக்கிறது எல்லாத்தையும் விற்று ஏழைகள் கொடுத்துட்டாலும் எவ்வளோ பெரிய செயல். வேற யாரா இருந்தா அப்பா அந்த செயல்னா அப்போ ஆள் பெரிய ஆள் அப்படின்வாங்க. பவுல் சொல்றாரு, அதை செஞ்சா கூட, அல்லது அதாவது சோசியல் ஒர்க், மிகப்பெரிய சோசியல் ஒர்க் இருக்கிறதெல்லாம் வித்து ஏழைகள் கொடுத்தா கூட, அல்லது மிகப்பெரிய ரிலிஜியஸ் ஒரு சாக்ரிஃபைஸ், என் சரீரத்தை சுட்டரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும், ரத்த சாட்சியா நான் மரிக்கிறேன், சரீரமே சுட்டரிக்கப்படுது, இது கூட மிகப்பெரிய செயல். எல்லாரும் இதை பெருசா நினைப்பேன். பவுல் சொல்றாரு, இப்படி இருந்தா கூட அன்பு எனக்கு இராவிட்டால், ஏன் வெறும் வெளிப்புறமான செயல் எவ்வளோ பெருசா இருந்தாலும் உள்ளத்தில் அன்பு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை, அது கணக்கிலே எடுக்கப்படாது. என்ன ஷாக்கிங்கான வார்த்தைங்க இது. ஏன் இது சொல்றேன்னா, கடவுளுக்கு வந்து இந்த உள்நோக்கம், ஆட்டிடியூட், இருதயம், அந்த இருதயத்தில் இருக்கிற அன்பு, விசுவாசம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாயிடுது. இது இருந்து செயல் இருந்தால் அவர் பிரியப்படுகிறார். இது இல்லாமல் வெளிப்புறமான செயல் அவர் பிரியப்படுவது இல்லை. நிச்சயமா இந்த அம்மாட்ட செயல் மட்டும் இல்லை, உள்ளான அந்த அன்பு விசுவாசம்லாம் இருந்திருக்குமா இருந்திருக்காதா? இல்லைன்னா இயேசு பிரியப்பட்டிருக்கவே மாட்டார். அது மட்டும் இல்லை, அந்த அம்மாவுக்கு உள்ள விசுவாசமும் அன்பு இல்லைன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்கவே மாட்டாங்க. இருக்கிறது எல்லாத்தையும் போடுறதுக்கு என்ன லேசான காரியமா இது? விசுவாசம் இல்லைன்னா போட முடியுமாங்க? சான்ஸே கிடையாதுங்க. அன்பு இல்லைன்னா போட முடியுமா? தேவன் மேலே ஒரு பற்று இல்லைன்னா போட முடியுமா? நிச்சயமாக அவங்களுக்கு விசுவாசம் இருந்திருக்கும், அன்பு உள்ளத்தில் இருந்திருக்கும். ஆகவே be inspired by her inner devotion. அவங்களுடைய உள்ளான பக்தி, உண்மையான பக்தியை கண்டு நீங்க ஆச்சரியம் முதல்ல சும்மா ரசிச்சு பாருங்க போதும். ஐயோ நான் அப்படி செய்யணுமே அப்படிலாம் யோசிக்காதீங்க. இன்ஸ்பிரேஷனல் மூவியை பார்க்குற மாதிரி ரசித்து அவங்களுடைய உள்ளான பக்தியை ரசித்து பாருங்க. ரெண்டாவது, not only her inner devotion but her extreme devotion. அவங்களுடைய எக்ஸ்ட்ரீமான பக்தி, எக்ஸ்ட்ரீமான, எல்லாம் சொல்லுங்க, எக்ஸ்ட்ரீம் பக்தி. எக்ஸ்ட்ரீம் பக்தி தானேங்க இது. அவங்க உள்ளத்தில் விசுவாசம் இருக்குது, அன்பு இருக்குது, ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்? ஏன்னா அவங்க ஆக்ஷன் அவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக இருக்குது. இருக்கிற எல்லாத்தையுமே போட்டாங்க. ரெண்டு காயின் தான் இருந்து ரெண்டுத்தையும் போட்டாங்க. ஒன்றை வச்சு இன்னொன்று போட்டிருந்தா கொஞ்சம் ஞானமான ஆளுன்னு கூட ஒருவேளை சொல்லியிருக்கலாம். கொஞ்சம் புத்திசாலியான ஆள், கொஞ்சம் எல்லாத்தையும் பார்க்குற ஆள், கொஞ்சம் பேலன்ஸாக இருக்கிற ஆளுன்னு வேணா சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க இருக்கிறது எல்லாத்தையுமே ரெண்டு காயினையும் போட்டாங்களே, எக்ஸ்ட்ரீமான செயல் அவங்க உள்ள இருக்கிற எக்ஸ்ட்ரீமான பக்தியை காண்பிக்குது. அதாவது எக்ஸ்ட்ரீமான விசுவாசம், எக்ஸ்ட்ரீமான அன்பு. காணிக்கை போட போறேனே, எனக்கு இவ்வளோதான் இருக்கே, கடவுளுக்கு நல்லா போடணுமே, எல்லாத்தையும் போட்டுறேன் போ. எக்ஸ்ட்ரீமான லேடியாக இருக்கிறாங்க அவங்க. ரெண்டு காயின் இருக்கு, ஒரு காயினை வச்சு இன்னொன்று போட்டு விட்டுருக்கலாம். ஆனால் என்ன பண்ணுறாங்க, ரெண்டுத்தையும் போட்டுறாங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சு, ரெண்டுத்தையும் போட்டதுனால மனித ஆப்ஷனே இல்லாதபடி அவங்களே செஞ்சுட்டாங்க. எல்லா ஹியூமன் ஆப்ஷன், மனித உலக ஆப்ஷன்ஸ் எல்லாம் அவங்களே கழட்டி விட்டுட்டு கடவுளே நீர் தான் எனக்கு ஒரே ஆப்ஷன் சொல்லிட்டாங்க. எக்ஸ்ட்ரீம். இது எல்லாரும் இப்படி செய்யறதுக்கு ரெடி ஒன்றும் கிடையாது. இவங்க செஞ்சதுனால எல்லாரும் செஞ்சு தான் ஆகணும் எப்பவுமே அப்படிலாம் கிடையாது. நல்லா கவனிங்க. இவங்களை முதல்ல இவங்க செயலை பார்த்து ரசிங்க, இவங்களுடைய பக்தியை பார்த்து கொஞ்சம் ரசிக்கணுங்க. அதாவது இருக்கிற மனித ஆப்ஷன்லாம் கழட்டி விட்டு குதிக்கிறாங்க. கடவுள் பிடிச்சா உண்டு, இல்லைன்னா அவங்க காலி. ஒரு சின்ன புள்ள குதிக்கிறப்போ தகப்பன் பிடிச்சா பத்திரமா இருப்பாங்க, பிடிக்கலன்னா காயப்படுவாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, இருக்கிற ஆப்ஷன்லாம் கழட்டி விட்டு குதிக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தகப்பன் பிடிச்சிருப்பாரா?
சில நேரம் மனித தகப்பன்கள் விடலாம், ட்ராப் பண்ணிடலாம், விழ செஞ்சிடலாம், விழ விட்டுறலாம். ஆனால் பரலோக தகப்பனை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படி ஒரு சரித்திரமே கிடையாது. நான் நினைக்கிறேன் இந்த லேடி விதவை, இவங்க லேசான ஆள் கிடையாது. பார்க்கறதுக்கு தான் மற்றவங்க லேசான ஆள்னு நினச்சிட்டாங்க. ஆனால் இவங்க ஒரு யூத விதவை. இவங்களுக்கு விதவைகளை குறித்த சரித்திரம் தெரியும். எத்தனை முறை பழைய ஏற்பாட்டில் தேவன் சொல்றாரு, திக்கற்றவர்களுடைய தேவன், விதவைகளுடைய தேவன், அவர்களை விசாரிக்கிறவர், அவருடைய நியாயத்தை விசாரிக்கிறவர். அது மட்டும் இல்ல, சரிபாத் விதவையினுடைய கதையும் தெரிஞ்சிருக்கும். எலியாவுடைய காலத்துல தீர்க்கதரிசி எலியா வந்து அங்க ஒரு விதவைகிட்ட போறாரு. அந்த அம்மா யூத விதவை கூட கிடையாது, அந்நிய நாட்டு விதவை. போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் நாட்டில் பஞ்சம் பாருங்க, யாருக்கும் காசு இல்லை, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. ஒருவேளை சாப்பாடுக்கு ஏற்ற ஒரு எண்ணெயும் மாவும் தான் இருக்குது அந்த விதவைகிட்ட. ஒருவேளை சாப்பாடுக்கு ஏற்ற எண்ணெயும் மாவும், அவ்வளோதான். ஒருவேளை சாப்பிட்டு சாகணும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தீர்க்கதரிசி அனுப்புறாரு, இந்த விதவையை பார்க்க போ. இதில் என்ன வேடிக்கைன்னா, தீர்க்கதரிசிக்கும் சாப்பாடு இல்லை, விதவைக்கும் ஒரு வேளை தான், விதவைக்கும் தன்னுடைய மகனுக்கும். தீர்க்கதரிசி அங்கே போயிட்டு தேவன் அனுப்புறாரு பாருங்க. அங்கே சொல்றாரு அந்த விதவையை பார்த்து, எனக்கு நீ போட்டுத்தா, எது தோசை போட்டுத்தா, சப்பாத்தி போட்டுத்தா, எனக்கு கொடு முதல்ல அப்படின்றார். அந்த அம்மாவுக்கு ஒரு வேளை சாப்பாடு தான், இவருக்கு கொடுத்தா அவங்களுக்கு ஒன்றும் இருக்காது. இருக்கிறது எல்லாத்தையும் அந்த அம்மாவும் பாருங்க, இந்த அம்மா மாதிரி, அந்த அம்மானால தான் இந்த அம்மா ஒரு வேளை செஞ்சிருக்கலாம். அவங்க இருக்கிறத போட்டு கொடுத்துட்டாங்க தீர்க்கதரிசிக்கு. பார்த்தா அவங்களுடைய மாவும் எண்ணெயும் முடியவே இல்லை. அற்புதம் நடக்குதாங்க. இந்த சரித்திரம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கூட நான் நினைக்கிறேன் சும்மா ஒரு இப்படியாவது யோசிச்சிருப்பாங்க. அவங்க கொஞ்சம் புத்திசாலி தான் இருப்பாங்க, அவங்கள லேசாக எடுத்துக்காதீங்க. அவங்க நினச்சிருப்பாங்க, நான் சொன்னேன் பாருங்க, 2 1 ரூபா காயின் வச்சுருந்தா என்ன பண்ணுறது அதை வச்சுக்கிட்டு. அவங்க யோசிச்சிருப்பாங்க, சரி இதில் ஒன்று போட்டு ஒன்று வச்சுக்கலாம், ஆனால் இந்த ஒன்றை வச்சு என்னத்தை பண்ண போகிறேன், எப்படியும் கடவுள் செய்யலைன்னா நான் காலி, ரெண்டுத்தையுமே போட்டுடலாமே, கடவுள் செஞ்சாதான் உண்டுன்னா எல்லாத்தையுமே, அப்படியாவது யோசிச்சிருப்பாங்க. இதுக்கு பின்னாலேயும் ஒரு ஞானம் இருக்குது. சில நேரம் கஷ்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் ரொம்ப ஈஸியாக விசுவாசிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த பாடம் நல்லா புரிஞ்சிருச்சு. எந்த பாடம்? கடவுள் செய்யலைன்னா காலி, தேவன் செய்யலைன்னா வேற ஹோப்பே கிடையாதுன்றத அந்த ஸ்திரீ நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிறது ரொம்ப கொஞ்சம், அவங்களுக்கு இருக்கிறத வச்சு அவங்களால சமாளிக்கவே முடியாது. ஒரு காயின் போட்டால் ஒரு காயின் வச்சு சமாளிக்க முடியாது. சொல்ல போனால் காணிக்கே போடலன்னா கூட சமாளிக்க முடியாது. ரெண்டு காயினை வச்சு என்னத்தை சமாளிக்கிறது? ஆகவே அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க? கடவுள் செய்யலைன்னா காலி, அவர் செய்யட்டும், அவர் செய்வார்னு நம்புறேன் அப்படின்னு போயிட்டாங்க. அவர் செஞ்சாரா? இங்கே அடுத்தது என்ன நடந்ததுன்னு சொல்லப்படல. ஆனால் நிச்சயமாக வேத முழு இவ்வளோ பெரிய பைபிள் இருக்குது, இதனுடைய முழுசை வச்சு பார்த்தீங்கன்னா அவர் நிச்சயம் செஞ்சிருப்பார்ன்றது மட்டும் இல்லை, அந்த அம்மா வந்து எங்கேயோ போயிட்டு இருப்பாங்க நான் நினைக்கிறேன். நூறத்தனையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க நான் நினைக்கிறேன். அவங்க ரொம்ப பெரிய ஆளாயிட்டு இருப்பாங்கன்றது தான் நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட சரித்திரம் தான் நமக்கு இருக்குது பாருங்கள். கடவுளை தேவனை நம்பினவர்கள், கர்த்தரை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதே கிடையாது, போவதும் இல்லை. எக்ஸ்ட்ரீம் விசுவாசங்க இன்னைக்கு. அதாவது தேவனை மட்டும் சார்ந்திருப்பது. எப்படி? தேவனை மட்டும், எல்லாம் தேவனை மட்டும்.